வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு இந்த காணொளியில் புறநானூற்று பாடலை எப்படி எளிய பாடல் வடிவில் மனப்பாடம் செய்யலாம் என்பதை தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இதனுடைய ஆசிரியர் ஔவையார். அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன என்ற புறநானூற்று பாடலை திரைப்பட பாடல் வடிவில் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். வாங்க பாடலுக்குள்ளே போகலாம்.
ஆஹா அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே அதனால் காவினின் களனே சுருக்கினும் களப்பை மரங்கொள் தச்சன் கைவல் சீரார் மழுவோடை காட்டகத்து அற்றே இத்திசை செல்லினும் அத்திசை சோரே. அறிவும் புகழும் உடையோ மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே அதனால்.
நிச்சயமாக இந்த பாடல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பாடல் எப்படி இருந்தது என்பதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.